பீகாரில் தேஜஸ்வி யாதவுக்கும் நிதிஷ்குமாருக்கும் கடும் போட்டி நிலவிருக்கு. இதற்கு மத்தியில நிதிஷ்குமார் பெண்களிடையே கெஞ்சுகிறார், எனக்கு வாக்களியுங்கள் என்று. இஸ்லாமியர்களுக்கு நான் தான் நல்லது செஞ்சேன்னு ஒரு அப்பட்டமான பிரச்சாரத்தை மேற்கொள்கிறார். இருந்தாலும் tejashwi yadav அவர்கள் தான் முன்னிலையில் இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கு. இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. எண்ணி ஒரே வாரத்துல பீகாருடைய தேர்தல் நடக்க இருக்கிறது. முதல் பேஸ் நவம்பர் 6, இரண்டாவது கட்டமாக நவம்பர் 11, நவம்பர் 14 வாக்கு எண்ணிக்கை. இதற்கு மத்தியில NDA கூட்டணி இந்தியா கூட்டணியை பார்த்து கடுமையான விமர்சனமா வைத்தது, இவங்க வேட்பாளரையே அறிவிக்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை வைத்திருந்தாங்க. ஆனா முதல் முதலாக இந்தியா கூட்டணி தான் tejashwi yadav அவர்களை முதல்வர் வேட்பாளராக அறிவித்திருக்கிறாங்க. நிதிஷ்குமார NDA கூட்டணி முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படவில்லை. ஆனா மோடி அவர்கள் அவரை முன்னிலைப்படுத்தி தான் தேர்தல் நடக்க போகுதுன்னு ஒரு பூசலான பதில சொல்லியிருக்கிறார். NDA கூட்டணி மேல பல விமர்சனங்கள் தொடர்ந்து இருக்கிற மத்தியில முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இருக்கு. இதற்கு மத்தியில தான் இந்தியா கூட்டணி வலுப்பெற்றிருக்கு. பரப்புரையும் மிக சிறப்பா செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்தியா கூட்டணி தான் அங்க முன்னிலையில் இருக்குது அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இப்ப JDU கடந்த தேர்தலில் 43 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ வரக்கூடிய தேர்தலில் கிட்டத்தட்ட 15லிருந்து 20 இடங்கள்ல வெற்றி பெறுவதே மிக கடினமான ஒரு விஷயம் அப்படிங்கிற கருத்துக்களும் வெளியாகி இருக்கு. ஏன்னா இப்ப நிதிஷ்குமார் பரப்புரையில சொல்றாரு, வந்து பெண்களுக்கு அதிகமான நல்ல விஷயங்களை செஞ்சிருக்கேன், பெண்களுடைய வாக்குகள் ஏற்கனவே நிதிஷ்குமாருக்கு அதிகமா இருக்கிறதா சொல்லப்பட்டது. ஆனா இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல கிட்டத்தட்ட 22 லட்சம் பெண்கள் வாக்காளர்கள் தான் நீக்கப்பட்டிருக்காங்க. அது பெண்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்படுத்திடுது. இது மட்டும் இல்லாம தொடர்ந்து பாஜக தலைமை நிதிஷ்குமாரை மட்டம் தட்டிட்டே இருக்கிறதுனால அம்மாநில மக்களுக்கும் குருமி இன மக்களுக்குமே பாஜக மேல ஒரு அதிருப்தி ஏற்பட்டது. இப்ப நிதிஷ்குமார் பாஜக கூட்டணியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு ஓட்டு போட மக்கள் வந்து தயங்குகிறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்துக்களும் இருக்கு. இப்ப நிதிஷ்குமார் சொல்றாரு, நான் தான் மதுவிலக்கு அமல்படுத்தினேன், இஸ்லாமியர்களுக்கு நல்லது செஞ்சேன், அதனால வாக்கை எனக்கு அளியுங்க, நல்ல தலைவரை தேர்ந்தெடுங்க, யாருக்கு அழிக்கணும்னு பார்த்துட்டு அழியுங்க அப்படின்னு பரப்புரையில பெண்களுக்கிட்டையும் இஸ்லாமியர்கிட்டையும் கெஞ்சுவதாக தகவல் தெரிவிக்கிறாங்க. ஆனா இதை அறிந்த tejashwi yadav அவர்கள் தான் பக்காவா ஒரு பிளான் போட்டிருக்கிறாரு. பெண்களுடைய வாக்குகள்லாம் அவருக்கு அதிகமா இருக்குதுன்னு தெரிந்த tejashwi yadav அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வராரு. என்ன திட்டம்னா, பெண்களுக்கான வேலை வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய ஜீவிகா ஜீவிகா அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வராரு. சகோதரிகளின் உரிமை அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்து மாதம் 2500 ரூபாய் தரதா சொல்லியிருக்காரு. இப்ப பாஜக 10,000 ரூபாய் ஒரு தடவை கொடுத்திருக்காங்க. அது எத்தனை நாளுக்கு நிலைக்கும்னு தெரியல. இவங்க வாழ்நாள் முழுவதும் வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கு வேலை வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்கிறோம். இது மட்டும் இல்லாம சுய உதவி குழுவுல வேலை செய்யக்கூடிய கூடியவர்களுக்கு மாதம் 30,000 ரூபாய் கொடுக்கிறோம். அது மட்டும் இல்லாம குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 2500 ரூபாய் கொடுக்கிறோம். குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை கொடுக்கிறோம். இது போன்ற வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்திருக்கிறதுனால ஒட்டுமொத்த பெண்கள் வாக்குகளை tejashwi yadav அவர்கள் பெற போறார் அப்படிங்கிற கருத்துக்களும் வெளியாகி இருக்கு. இது மட்டும் இல்லாம பெண் வேட்பாளர்கள் 24 பேரை நிறுத்தியிருக்காரு. ஏன்னா ஏற்கனவே கடந்த தேர்தலில் 75 தொகுதிகளில் tejashwi yadav அவர்கள் வெற்றி பெற்றதுனால இந்த தடவை யாதவர்கள் அவங்களுடைய சதவீதத்தெல்லாம் 30% குறைத்து விட்டு, ஏன்னா யாதவர்கள் முஸ்லீமு தலித்துகளோட வாக்கெல்லாம் இவருக்கு வந்துரும் அப்படின்னு தெரிஞ்சு கொண்டு இப்ப EBC பிரிவினருடைய வாக்குகளை பெறுறதுக்கு மும்முரமா செயல்படுறாரு. ஏன்னா பாஜகவுடைய ஆதரவா EBC வாக்குகள் இருக்கு, அதை பெறுவதற்காக தான் மும்முரமா செயல்படுறாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகி இருக்கு. எப்படின்னா உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதி கட்சி, அதே மாதிரி பீகார்ல RJD. உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதி அப்படிங்கிற கட்சி ஒரு சமூகத்துக்கான கட்சி அப்படிங்கிறத மட்டும் உடைத்து நாடாளுமன்ற தேர்தல மிக கணிசமான மிக அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றி அடைந்தாங்க. 43 தொகுதிகளை வெற்றி அடைந்திருக்காங்க. அதே மாதிரிதான் tejashwi yadav அவர்களும் அந்த ஒரு சமூகத்துக்கான கட்சி இது கிடையாது, அனைவருக்குமான கட்சி அப்படிங்கிறத உடைத்து, அது போலதான் tejashwi yadav அவர்களும் PTA எனப்படுகிற அனைத்து சமூகத்தினருமான கட்சி அப்படிங்கிற ஒரு அரசியல் வியூகத்தை கொண்டு வந்து எல்லா சமூகத்தினருக்கும் ஆன கட்சிங்கிற மாதிரி நிரூபித்திருக்கிறாரு. இதுல யார் யாருடைய வாக்குகள்லாம் பெற முடியும் அப்படின்னா இஸ்லாமியர்கள், தலித்துகள், யாதவர்கள், உயர் சாதிகள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், மிக மிக பிற்படுத்தப்பட்டவர்களுடைய வாக்குகள் அனைத்து வாக்குகளையும் பெற முடியும் தான் இந்த அனைத்து சமூகத்தினருமான கட்சி அப்படிங்கிறது tejashwi yadav அவர்கள் பீகார்ல நிலைநிறுத்திருக்கார். இது மட்டும் இல்லாம rahul gandhi அவர்களுடைய ஆதரவும் இருக்கிறது. இளைஞர்களுக்கான தலைவர் tejashwi yadav, விழிப்புணர்வு, இந்தியாவுடைய அரசியல்ல மிகவும் பிரபலமான பார்க்கக்கூடிய தலைவர் ராகுல் காந்தின்னு பீகார் மக்கள் புரிந்து கொண்டார்கள். புரிந்து கொண்டதனால் இந்தியா கூட்டணி முன்னிலையில் இருக்கிறது. tejashwi yadav அவர்கள் தான் முன்னிலையில் இருக்கிறார். இதை அறிந்து கொண்ட நிதிஷ்குமார் பெண்கள்கிட்டையும் இஸ்லாமியர்கள்கிட்டையும் போய் கதற ஆரம்பிச்சிருக்காரு. பெண்களுக்கான நலத்திட்டங்களை நான் தான் கொடுத்தேன்னு, மதுவிலக்கு அமல்படுத்தணும்னு சொல்றாரு. ஆனா கள்ளத்தனமாக மதுவிலக்குகளை விற்பனை பண்ணுனதும் JDU தான் அப்படிங்கிறதுனால பெண்கள் JDUவை பார்த்து மிக அதிருப்தி அடைந்திருக்கிறார்கள். அதனால பெண்கள் வாக்குகள் கிடைக்காது, தலித் வாக்குகள் கிடைக்காது, இஸ்லாமியர்கள் வாக்குகள் கிடைக்காது, உயர் சாதி பார்ப்பன வாக்குகள் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அவங்களுமே JDUவை வெறுக்கும் விதமாகத்தான் இருக்கிறாங்க. எல்லாருமே tejashwi yadav அவர்களுக்கு தான் ஆதரவா இருக்கிறாங்க. இதெல்லாம் பீகாருடைய கருத்து கணிப்புகள். இந்த முறை பிரசாந்த் கிஷோர் அவர்கள் போட்டியிட போறதா சொல்லியிருந்தாங்க. 23% வாக்குகள் பீகாருடைய கருத்து கணிப்புகள் 23% வந்தது. ஆனா பிரசாந்த் கிஷோர் போட்டியிடுறதுல அவருடைய கட்சி போட்டியிட போகுது. அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் எல்லாம் போய் பாஜகவுல இணைகிறாங்க. இப்போ பாஜகவுல இணைந்தா ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர் தனித்து போட்டியிட்டதுனால அவருக்கு தலித்துக்களுடைய வாக்குகள் எல்லாம், தலித்துக்களுடைய வாக்கு அவங்களுடைய, ஏன்னா அவர் சொல்லியிருந்தாரு வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்கும் நம்ம கட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால இளைஞர்களுடைய வாக்குகள் அந்த பக்கம் போறதா இருந்துச்சு. இப்போ அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே போய் பாஜகவுல இணையறதா சொல்றாங்க. அப்புறம் பிரசாந்த் கிஷோருக்கு எப்படி வாக்களிப்பாங்க? அது பிரசாந்த் கிஷோர் கட்சிக்கு வந்து அதுவும் பின்னடைவுதான் ஏற்படுத்தும். ஒரு பக்கம் ஜேடியும் பின்னடைவு, இப்ப பிரசாந்த் கிஷோர் பின்னடைவுனா tejashwi yadav அவர்கள் தான் முன்னிலை. இப்ப சிராக் பாஸ்வானுக்கு 29 தொகுதிகள் கொடுத்திருக்காங்க. ஆனா சிராக் பாஸ்வான் ஏற்கனவே கேபினெட் மினிஸ்டரா மத்திய அரசாங்கத்துல இருக்கிறாரு, பாஜக கூட்டணியில் இருக்கிறாரு. தலித்துக்களுடைய வாக்கு, ஏன்னா தலித்துக்களுடைய தலைவரா பார்க்கப்படுகிறாரு, அவருக்கு பாதி வாக்குகள் போகும்னு சொல்றாங்க. ஆனா ஒட்டுமொத்தமா பாஜகவுக்கும் நிதிஷ்குமாருக்கும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாது. தொடர்ந்து பின்னடைவுதான் சந்திக்கிறாங்க. இந்தியா கூட்டணி தான் முன்னிலையில இருக்கு. இதற்கு மத்தியில தான் இந்த SIR அப்படிங்கிறத நடத்தி முடிச்சிருக்காங்க. இந்த SIRல கிட்டத்தட்ட 47 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. ஏன் நீக்கினாங்க, எதற்காக நீக்கினாங்க அப்படிங்கிறதெல்லாம் உச்ச நீதிமன்றம் எழுத்துப்பூர்வமா கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுவும் கொடுக்கல. அதுக்கப்புறம் இந்த SIR நடத்தப்பட்டதே வெளிநாட்டவர்களை கண்டுபிடிக்கதான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் எத்தனை வெளிநாட்டவர்கள் கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதுக்கு ஆதாரமும் வெளியிடல. இது முழுக்க முழுக்க நீங்க SIR மூலமா இத்தனை வாக்குகளை நீக்கினாலுமே tejashwi yadav அவர்களுக்கு தான் அங்க ஆதரவு. நிதிஷ்குமார் இந்த முறை ஜெயிப்பதற்கான வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது பீகாருடைய கருத்து கணிப்பு. பீகாரில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுடைய அரசியல் ஆய்வாளர்களுடைய கருத்து கணிப்பா tejashwi yadav அவர்கள் தான் அடுத்த முதல்வராக வருவார். இதற்கு மத்தியில சமூக ஆர்வலர் யோகேந்திர யாதவ் அவர்களும் கடுமையான குற்றச்சாட்டை வைத்திருக்கிறாங்க. பீகாருடைய வாக்காளர்களா 8.9 கோடி பேர் இருந்தாங்க. ஆனா இவங்க வெறுமனே 7.80 கோடி மக்களை மட்டும்தான் கணக்கெடுத்ததா சொல்லப்படுறாங்க. ஒட்டுமொத்தமா வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. நீங்க கட்சிகளிடையே கூட்டணி வைத்ததை பார்த்திருப்பீங்க. தேர்தல் ஆணையம் ஒரு சுதந்திரமான அமைப்பு, வெளிப்படைத்தன்மை உள்ள அமைப்பு. அவங்களோட பாஜக கூட்டணி வைத்து வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்கன்னு சமூக ஆர்வலர் யோகேந்திர யாதவ் அவர்களும் குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார். இப்படியாக ஒரு பக்கம் SIR எதிர்க்கக்கூடிய இளைஞர்கள், எதிர்கட்சியினர், மறுபக்கம் கட்சியவே ஜேடிவே இனிமேல் பீகார்ல ஆட்சிக்கு வேணாம், ஏன்னா இத்தனை கடந்த 2005 இருந்து நிதிஷ்குமார் அவர்கள் தான் இருக்காரு, அவரை பார்த்து போர் அடிச்சு போச்சு. பல நலத்திட்டங்களையும் செய்தாங்களா செய்யலையா, ஏன் பொருளாதாரம், வேலை வாய்ப்பு, அங்க இருக்கக்கூடிய கல்வி எல்லாம் அவரோட ஆட்சியில வளரல, நிதியை வந்து அள்ளி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா அப்படி அள்ளி கொடுக்கப்பட்ட மாநிலமான பீகார்ல வளரலன்னு அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் எல்லாம் கடுமையான குற்றச்சாட்டை வைத்து பரப்புரையிலும் tejashwi yadav அவர்கள் தான் முன்னிலை இருக்கிறாரு. நிதிஷ்குமார் பரப்புரையும் பின்தங்கி இருக்காரு. ஏதேனும் செய்திருந்தாதானே பேசுறதுக்கு பரப்புரையில சொல்ல முடியும். ஆனா செய்யாமலே எப்படி சொல்ல முடியும்? அதனாலதான் நாங்க அதை செய்தோம் இதை செய்தோம். இஸ்லாம், அதாவது நிதிஷ்குமார் சொல்றாரு, இஸ்லாமியர்களுடைய ஆதரவா ஒரு பக்கம் பிம்பத்தை காட்டிக்கிறாங்க காங்கிரஸும் ஆர்ஜேடியும். ஆனா அவங்க இஸ்லாமியர்களுக்கு என்ன செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. அவங்க என்ன செய்யணும்னு இவரு எதிர்பார்க்கிறாருன்னு தெரியல. ஆனா இவங்க என்ன செஞ்சாங்கன்னு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியும். மக்கள் வந்து தொடர்ந்து விழிப்புணர்வோட இருக்கிறாங்க. இம்முறை tejashwi yadav அவர்கள் வெற்றி பெறுவார் என்பதற்கு கருத்து கணிப்பாக 36ல இருந்து 38% கருத்து கணிப்பு வெளியாகி இருக்கு. ஆனா நம்ம தொடர்ந்து தேர்தலில் பொறுத்திருந்து பார்ப்போம். நவம்பர் 6 நடக்கக்கூடிய தேர்தல் வாக்காளர் அதிகார யாத்திரை rahul gandhi எங்கெங்கெல்லாம் நடத்தினாரோ அங்க நடக்குது. அதற்கு பிறகுதான் நவம்பர் 11 வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்தாத இடங்கள்ல நடக்குது. அப்ப இதற்கு மத்தியிலே எங்க வாக்குகள் அதிகமா விழுவுதுன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.